Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி உங்களுக்கு முடி வந்து கருமையாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரணுமா? இதுக்கு வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாரத்துக்கு 2 முறை இதை வந்து நல்ல முடியில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிங்க. உங்களுக்கு முடி வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும், நீளமாகவும் வளரும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இதில் 4 பாதாம் எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம பாதாம் ஊற வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கூட அரைச்சி நம்ம கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். 1/4 கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை கட்டியாக தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஆட் பண்ணாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பாலும் பாதாமும் நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நல்லா கட்டியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் அரைச்சோம்ல, அதே மிக்சியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே செம்பருத்தி இலை ஆட் பண்ணிக்கலாம். செம்பருத்தி இலையும் பூவும் நமக்கு நல்ல ஷைனிங் கொடுக்கும் தலைக்கு. செம்பருத்தி இலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே செம்பருத்தி பூ ஆட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு தேவையில்லை, பூவை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் துளசி ஆட் பண்ணிக்கலாம். துளசி ஒரு 5 லீஃப் ஆட் பண்ணிக்கோங்க. வேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு டேண்ட்ரஃப் இருந்தால் கூட இதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். வேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். முடி கருப்பாகிறதுக்கு முக்கியமான பொருள் வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். தண்ணி ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. நம்ம கருவேப்பிலை மருதாணியில் உள்ள ஈரப்பதமே போதும். நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் இப்படி அரைச்சிக்கோங்க. இன்னும் பேஸ்ட்டாக அரையணுன்னா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, 2 ஸ்பூன் ஆட் பண்ணி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாதாமும் தேங்காய் பாலும் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, இந்த தேங்காய் பால் கூட இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க.
மருதாணி கருவேப்பிலையெல்லாம் முடியோட கருமைக்கு ரொம்ப நல்லது, ப்ளஸ் முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் நல்ல தேங்காய் பால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. செம்பருத்தி பூவும் இலையும் நமக்கு வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கும். நம்ம குளிக்கிறதுக்கு முன்னால் இதை நீங்கள் நல்ல முடியில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கட்டியாக தானே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு முடியில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முடி கணுக்காலெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளிச்சேன்னா உங்கள் முடி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். வாரத்துக்கு 2 முறை இப்படி பண்ணுங்கள். முடி உதிர்ந்தால் கூட உங்களுக்கு அந்த இடத்துல வந்து முடி நல்லா முளைச்சி வரும். நினச்சி பார்க்காத அளவுக்கு முடி நல்லா கருமையாகவும் நீளமாகவும் வளரும், அடர்த்தியாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வாரத்துக்கு 2 முறை இதே மாதிரி தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் பேக்கை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சிங்கன்னா ஹேர் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வளரும், அடர்த்தியாகவும் வளரும். இந்த பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தி ஹேர் வாஷ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.